எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? ஹாய் ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன், பதில் கொடுங்கள்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நலமாங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல, இன்னும் லேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஹாய், நீங்கள் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நேற்று எங்கள் ஊரில் சரியான மழை, அதனால தான் நேற்று லைவ் போட முடியல. பவர் வேறு கட் ஆகிடுச்சு, லைவ் கரண்ட்டு.
இரவு வணக்கம், இரவு வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய். என்ன சாப்பிட்டீங்க எல்லாம்? அக்கா சிங்களம் இருந்து பாலமுருகன் பேசுகிறேனா. அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி? எங்கள் ஊர்? அப்படியா, உங்கள் ஊரில் நல்ல மழையா? சரி சரி, எங்கள் ஊர்லேயும் மழை நைட்டு. ஹாய் வணக்கம். உங்கள் வீடியோ சூப்பர். நன்றி நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. Hi Komala, hi hi. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர், ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாம்? இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. லேட்டாகல, கரெக்ட் டைம் தான், 9:20க்கு. நான் இப்போ தான் வந்தேன். வந்த உடனே லைவ் போட்டேன். நேற்றும் போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் அக்கா. அக்கா சங்கரன் கோயிலிருந்து பலாமரம் பேசுகிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பலாமரம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு ஊர் நாகப்பட்டினம் தேவராணியம். உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு வேலூர். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஷேர் பண்ணி விடுங்க, வீடியோவும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் எந்த ஊர் அக்கா? வேலூர் மாவட்டம். என்ன சாப்பிட்டீங்க அக்கா? வீட்டில் நான் சாப்பிடலப்பா, லேட் ஆகிடுச்சி. 7 மணிக்கு சாப்பிடுவேன். அதுக்கு மேலே நான் சாப்பிட மாட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Good night, good night.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. சரி சரி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். நன்றி நன்றி. அக்கா சாப்பிட்டீங்களா? அக்கா பாலமுருகன். நான் சாப்பிட்டேன் பாலமுருகன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் ஹாய். அக்கா எப்படி இருக்கீங்க? எத்தனை அக்கா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் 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 அக்கா. ஹாய் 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 அக்கா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரியாது. ஹலோ சொல்லுங்கள். அக்கா என்ன சாப்பாடு? சேமியா உப்புமா. அன்புள்ள கோமலா அக்காவுக்கு இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய். லைவ்ல வந்தால் ரொம்ப லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இல்லை இல்லையே, முந்தினேத்தும் போட்டிருந்தேனே லைவு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் லைக் வரவில்லை. என்ன செய்கிறது? நீங்கள் எந்த ஊர்? பெயர் என்ன? நான் வேலூர் மாவட்டம். என் பேர் கோமலா. நீங்கள் எந்த ஊர்? ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இன்றைக்கி கொஞ்ச நேரம்தான் பேசுவேன். நாளைக்கு லைவ் போடுறேன். அக்கா என்ன இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். என்ன எதுவும் செய்யலைப்பா, உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இல்லை இல்லைப்பா, லேட் ஆகிடுச்சி, அதனால் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. இதுக்கு மேலே சவுண்டு எப்படி பேசுகிறது? எல்லாம் தூங்குறாங்க இல்லையா? Hi hi hi.
சவுண்டாக பேசுங்க. அக்கா என்ன பண்ணுற? எதுவும் செய்யல, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். உங்கள் லைவ் இரண்டு முறை எதுக்கு டைம் கிடைக்கலையாண்ணா? இருக்கு. ஹாய் ஹாய். எதுவும் செய்யல. நீங்கள் என்ன செய்றீங்க? இங்கிலீஷ் இருக்குது, தமிழ். ஹாய். மரம் போலே போலே. இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். Okay, bye, good night. சரி சரி, ஓகே. ஹாய், எப்படி இருக்கீங்க? கூட எல்லாரும் பேசிட்டு தான் இருக்கேன். நன்றி நன்றி. பரவாயில்லை, எல்லாருக்குமே பேசிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் கமாண்டி. ஹாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன், அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நாளைக்கு சீக்கிரமாக லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நாளைக்கு பேசலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட், பாய். சவுண்டாக பேசுங்க, கேட்கல. சரி சரிப்பா, வணக்கம். எல்லாருக்கும் பாய், குட் நைட்.